ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் யோவான் எட்டு பனிரெண்டு. இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? வில்லியம்ஸ் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆசிரியையாக பணி பணிபுரிஞ்சிட்டு இருந்தார். எப்போதுமே மாணவர்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாகவும் இருப்பார். அவங்கள பார்க்கும்போதே எல்லா மாணவர்களும் சொல்லுவாங்க, வில்லியம்ஸ் டீச்சர் தான் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ரோல் மாடல். அவரை பார்த்தாலே எங்களுக்கு மிகுந்த சந்தோஷமாக இருக்கும். அவருடைய பண்பு, எல்லா விதமான குணாதிசயங்கள் எல்லாம் எங்களை அப்படியே அவர் பக்கமாக ஈர்த்து விடும். அவர் செய்கிற ஒவ்வொரு செயல்லையும் அவருடைய நல்ல கருணை வள்ளலாக இருக்கிறத நாங்கள் உணர்வோம் அப்படின்னு நிறைய மாணவர்கள் அவரை பற்றி நிறைய நல்ல காரியங்களை சொன்னாங்க. இப்படி இருக்கும்போது வில்லியம்ஸ் எப்போவுமே இயேசு கிறிஸ்துவுடைய போதனையை பிள்ளைங்களுடைய இருதயத்தில் புகுத்தணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே பேர் ஆர்வம் கொண்டவர். அதனால் எல்லார்கிட்டையும் அன்பாகவும் பண்பாகவும் பேசுவார். அவர் பார்க்கும்போதே ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலைமையில நாம் இருக்கிறோங்கிறத அவர் காண்பிக்க முடியும். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவங்களுடைய பாடப்பகுதியில் விவேகானந்தர் பற்றி வந்துச்சு. அப்போது விவேகானந்தர் ஒரு நேரம் இப்படி சொல்லியிருந்தார்னு ஆரம்பித்தார் வில்லியம்ஸ். என்ன அப்படின்னா, விவேகானந்தர் சொன்னாரா, முக்தி வேண்டும் அப்படின்னு நம்ம யோசிச்சோன்னா இயேசுவை போய் பார்க்கலாம். ஏன்னா நம்ம எல்லாரும் கற்பனை செய்ய முடிஞ்ச எந்த கடவுளை விடவும் மிகவும் உயர்வான நிலைமையில இருப்பவர் தான் அந்த இயேசுன்னு விவேகானந்தர் சொன்னதா பிள்ளைங்களுக்கு சொன்னார். விவேகானந்தர் ஏதோ ஒரு சுவாமியாகவும் அவர் பார்க்கும்போது அவர் இந்து கடவுளாகவும் அவரை பெரிய ஒரு புகழ்மிக்க ஒரு நல்ல ஒரு மனிதனாகவும் பாராட்டுறாங்க. ஆனால் எந்த ஒரு மனுஷனையும் நாம் ஒரு சுவாமியாகவோ இல்லை அவரை வணங்குறதோ பெரிய தவறுன்னு சொல்லி காமிச்சாரு வில்லியம்ஸ். இதை கேட்டதுமே அவங்களுடைய பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவன் எந்திரிச்சு இப்படி கேட்டான், சார் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் எங்கள் வீட்டில் ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்கன்னா அவங்கள நாங்கள் படத்தில் வச்சு அதுக்கு மாலை போட்டு தினமும் பத்தியெல்லாம் வச்சு அதுக்கு நாங்கள் அர்ச்சனை பண்ணுற மாதிரி பண்ணி நாங்கள் அதை வணங்குவோமே, அப்போ அது தவறுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டார்.
இது கேட்டதுமே வில்லியம்ஸுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அவன் ஒரு இந்து பையனாக இருக்கிறதுனால அந்த மாதிரி செய்கிறான் அப்படின்னு சொன் சொன்னாலும் அவங்களுடைய காரியம் தவறானது தானேன்னு சொல்லி வில்லியம்ஸ் சொன்னார். ஆமாடா, நீ சொல்கிறது கரெக்டு தான், அது கொஞ்சம் தவறு தான். ஏன்னா இயேசு கிறிஸ்து மரித்தார் தான், ஆனால் இப்பவும் உயிரோடு இருக்கிறாரு. அவருடைய காரியங்களை நீ எடுத்து பார்க்கலாமே. உனக்கு நான் ஒரு பைபிள் தாரேன், அதில் படிச்சு பாரு, எது எது தவறுன்னு உனக்கு ஒரு ஆவியானவர்னு ஒருத்தர் வந்து எல்லாவற்றையும் சொல்லுவார்னு சொன்னாங்க. ஆவியானவர்னா என்னது அப்படின்னு எல்லா பிள்ளைகளும் கேட்டுச்சு. அவங்களுடைய ஆர்வத்தை பார்க்கும்போது வில்லியம்ஸுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆவியானவர் அப்படின்னா அவர் நம்மளுக்கு நிறைய ஆலோசனை சொல்லுவார். அவர் நம்ம கூடவே வச்சுக்கிட்டோன்னா ஒவ்வொரு காரியத்திலும் நல்ல ஒரு தெளிவான விளக்கம் இருக்கும். இப்படி நம்மளுடைய வாழ்க்கையை ரொம்ப தூய்மை நிலையில் நடத்துவது தான் ஆவியானவர்னு சொன்னார். அப்படியா அப்படின்னு சொல்லி அந்த மாணவன் அன்னைக்கு அவங்க அம்மா அப்பா கிட்ட எதுவுமே சொல்லாமல் த க தனக்கு கொடுத்த அந்த பைபிளை யாருக்கும் தெரியாமல் படிக்க ஆரம்பித்தான். படிக்க படிக்க அவனுடைய முகத்தில் ஒரு பெரிய ஒரு பிரகாசம் வர ஆரம்பிச்சிச்சு. இதை பார்த்து அவங்க அம்மா அப்பா ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. ஏடா, உன்னுடைய முகம் ஏன் இந்த மாதிரி ஒளிருது, எதுவும் மந்திர தந்திரம் எதுவும் வச்சிட்டியா என்ன அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த பையன் சொன்னா, அம்மா உங்ககிட்ட இருந்து நான் ஒன்று மறைச்சிட்டேம்மா. எங்கள் டீச்சர் இந்த பைபிளை கொடுத்தாங்கம்மா. நான் அதை படிக்க படிக்க இப்படி என்னுடைய முகம் மாறிச்சு, என்னுடைய குணாதிசயங்கள் மாற ஆரம்பிச்சிச்சு, நம்ம பண்ணுறது தவறுன்னு தெரிஞ்சிச்சுமா. ஏசு மட்டும்தாம்மா வணங்கத்தக்கவராக இருக்கிறாரு. இந்த மாதிரி மனுஷங்க இறந்ததும் நம்ம கும்பிடக்கூடாதேம்மா அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் அதிர்ச்சியானாங்க. ஆனால் அவன் முகத்தை பார்த்ததும் யாருக்கும் எதுவும் சொல்ல முடியாத அளவுக்கு அவங்க குடும்பமே மொத்தமாக மாற ஆரம்பிச்சிச்சு. இப்படி வில்லியம்ஸ் எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு மாதிரியாக இருந்தார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? நம்ம வாழ்க்கையிலும் நாமளும் இயேசு சொன்ன எல்லா உபதேசங்களுக்கும் நாம் கீழ்ப்படிஞ்சு அவர் நமக்கு எந்த அளவுக்கு ஒளியாக இருக்கிறாரோ அதே அளவு பிரகாசமாக நாமளும் இருளில் நடக்காமல் ஜீவ ஒளி அடைந்திருக்கணும் அப்படிங்கிறது தான் இயேசுவுடைய ஆசை. அதனால் நாம் ஜீவனுக்கு போகிற வழியில் நம்ம நடக்கிறது ரொம்பவே பெரிய ஒரு விஷயம். அதனால் நாம் கர்த்தர்கிட்ட ஜெபம் பண்ணுவோம், நம்மளுடைய ஒளியை இருள் அடையாமல் பார்த்துக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.